வணக்கம் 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 and welcome to PSR Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க கொண்டு வந்திருக்கேன். ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 7 லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுவும் தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு இப்போ தான் போட்டிருக்காங்க, புதுசாக இருக்குது பாருங்கள். நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு இந்த ஏரியாலாம். விலையும் இந்த ப்ராப்பர்ட்டியெலாம் இன்னும் ஏறிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் கூட வந்துடுங்க, அவ்வளோ பக்கத்தில் இருக்குது. அப்புறம் நம்மளோட சேனல் இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது, அதில் போய் பாருங்கள். அப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அண்டு இன்டீரியர்ஸும் பண்ணி தந்துட்டுருக்கோம். அதோட வீடியோஸும் நான் நீ வரக்கூடிய வீடியோஸில் போட்டு தரேன். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரளா ஸ்டைலில் வேணும்னாலும் அது மாதிரிலாம் காட்டி தந்துட்டுருக்கோம். இன்டீரியரும் நாங்கள் நீட்டாக பண்ணி தந்துட்டுருக்கோங்க. அப்புறம் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 3 ஏக்கர் 48 சென்ட் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் இருக்குதுங்க. ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்துட்டு ஒரே கிலோமீட்டரில் இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் வந்திருக்கும் பார்த்துருப்பீங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 7 லட்சம், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் இருக்குதுங்க. தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.